அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு குறள் பார்ப்போமா? இன்றைக்கு இரவு என்ற அதிகாரத்திலிருந்து 1051வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இரவு என்றால் இப்போ இரவல்னு சொல்றான் பாருங்க, நம்ம கிட்ட இல்லை, இன்னொருத்தர்கிட்ட கேட்கறது. இரவல்னா திருப்பி தரணும். இங்க இரவுன்னா திருப்பி தராம எனக்கே கொடுங்க, மறுபடியும் நான் திருப்பி தர்றதுக்கு எனக்கு வசதி இல்லை. திருப்பி தரக்கூடிய வசதி இல்லாதவர்கள் கேட்கும்போது திருப்பி தராத மாதிரி பொருள் தரணும். பொருள் கொடுத்தா மறுபடியும் எதிர்பார்க்க கூடாது. அதுக்கு பேர் தான் இரவு. இரவு என்றால் பிச்சை, பிச்சை கேட்கறது. பிச்சைக்காரன் போய் மறுபடியும் திருப்பி கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். இரவு, இரவு என்றால் இரத்தல். இரத்தல் என்றால் இல்லை என்று கேட்டு பெறுதல். என்கிட்ட எதுவும் இல்லப்பா கொடுப்பா அப்படின்றது, அதுதான் இரத்தல், இரவு. இரக்க இரத்தக்கார்காணின். இரக்க, இரக்க என்றால் போய் கேளு, பிச்சை கேளு, இல்லைன்னு கேளு, ஐயா என்கிட்ட எந்த வசதியும் இல்லை, ஏதாவது உதவி பண்ணுங்கய்யா என்று கேள். அப்படி கொடுக்கக்கூடிய கொடையாளி தன்கிட்ட பொருளை வைத்துக்கொண்டே மறைக்கிறான்னு வச்சுங்க. அடாடா, நேத்து வந்து கூடாதாப்பா, நேத்து தானே ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போயிட்டாரு, இன்னைக்கு வந்துக்கிறேன் வேறு பொய்யே சொல்லுவான் அவன். இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின். இரத்தக்கார் என்றால் பொருளை தரக்கூடிய கொடையாளிகள். நீ பொருள் இல்லையா உன்னிடத்தில், போய் ஒரு இடத்துல போய் கேளு. அப்படி பொருள் தரக்கூடியவர் தன்னிடம் உள்ள பொருளை மறைத்து இல்லை என்று சொல்கிறார் என்று வைத்துக்கொள், அது உன்னுடைய பழி இல்லப்பா, தான் அவன் பழி. கெட்ட பேர் யாருக்கு வரும்? கேட்கறவனுக்கு இல்லை. கொடுக்க மறுக்கிறானே அவனா கருமி, கஞ்சன் என்று சொல்லுவார்கள், உலோபி என்று சொல்லுவார். உலோபி, கருமி, கஞ்சன் என்று அவனைத்தான் எச்ச கையில காக்கா ஓட்டாதவன் பாயவன் என்றுதான் அவனை இழிவாக பேசுவார்கள் அப்படின்றார் வள்ளுவர். பொருள் இருந்து கொண்டும் ஒரு பொருளை கொடுக்க மறுப்பவன் அவன் அயோக்கியன்றார் வள்ளுவர். வேற ஒண்ணும் இல்லை. இந்த பழி யாருக்கு வரும்? அந்த பொருள் உள்ளவனுக்கு தான் வரும். பொருள் எங்கந்திரா வந்துச்சு? அடுத்தவன் சம்பாதிச்சுதானே உனக்கு வந்துச்சு, நீயே சம்பாதிக்க முடியுமா? எனவேதான் செல்வத்து பயனே ஈதெல்லாம் புறநானூற்று புலவன்.
பொருள் பெற்றது என்பது மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காகத்தான். என்ன அழகா சொல்றாரு பாருங்க. இரக்க பொருளை போய் கேள், இரத்தக்கார் பொருளை கொடுக்கக்கூடியவர்கள், காணின் கரப்பின் அவர் நம் முன்னால மறைக்கிறார்னு வச்சுக்கோங்க. கரப்பு, கரப்பு என்றால் மறைத்தல். கரப்பின் அவர் பழி தம் பழி அன்று. நீ கேட்கக்கூடியவனுடைய பழி கிடையாதுப்பா, அது நம்ம பழி அல்ல. அந்த பழி யாருக்கு சேரும்? பொருளை கொடுக்காதவன் இருக்கிறானே அவனுக்கு சேரும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் பழி தம் பழி அன்று. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.